1972 ஜனவரியில் 4 அபாரிஜின் இளைஞர்கள் சிட்னியிலிருந்து ஆஸ்திரேலியாவின் தலைநகர் கான்பெராவுக்கு பயணமானார்கள். அபாரிஜின்கள் என்று அழைக்கப்படும் ஆஸ்திரேலியாவின் பூர்வக்குடி மக்கள் தொடர்ந்து தங்களின் நிலங்களிலிருந்து விரட்டப்பட்டார்கள், அந்நியப்படுத்தப்பட்டார்கள், அவர்களின் நில உரிமை மறுக்கப்பட்டது. மெல்ல அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களின் நிலத்தில் உள்ள கனிம வளங்களை வெட்டியெடுக்க பெரும் நிறுவனங்களுக்கு அவை வழங்கப்பட்டன. பொருளாதார விடுதலைக்கு நிலம் முக்கியம் என்பதை உணர்ந்து அம்மக்கள் தங்களின் நில உரிமையை மீட்டெடுக்கும் முயற்சியில் களம் கண்டார்கள். அப்படி முறையிட்ட போது அரசு, நீங்கள் நிலத்தை குத்தகைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்றது. யார் நிலத்தை யாரிடம் குத்தகை எடுப்பது, இது எங்கள் நிலம் என்கிற குரலோடு அந்த இளைஞர்கள் கான்பெராவுக்கு வந்து சேர்ந்தார்கள். சிறு சிறு குழுக்களாக ஆங்காங்கே போராடுகிறோம், ஆனால் இந்த முறை நம் குரல் நாடு முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் தங்களின் போராட்டத்தை திட்டமிட்டார்கள். ஆஸ்திரேலியாவின் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலுள்ள பூங்காவில் அவர்கள் நால்வரும் ஒரு கடற்கரை குடையை நட்டார்கள். அந்த குடையில் அபாரிஜின் தூதரகம், அபாரிஜினல் எம்பசி என்கிற வார்த்தைகளை பொறித்தார்கள். எங்கள் சொந்த நிலத்தில் நாங்கள் அந்நியமாக உணர்கிறோம், வேற்று கிரக வாசிகள் போல் உணர்கிறோம். நாங்கள் அந்நியர்கள் எனில் எங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு தூதரகம் வேண்டும் தானே என்கிற வழியை வாசகமாக்கியிருந்தார்கள். அத்துடன் தங்களின் கோரிக்கைகளை பதாகைகளாக எழுதி வைத்து போராட்டத்தை தொடங்கினார்கள். அபாரிஜின் தூதரகம் என்ற சொல் ஆஸ்திரேலியாவில் அபாரிஜின்கள் என்ற அளவுக்கு அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை ஆஸ்திரேலிய மக்களுக்கும் உலகுக்கும் உணர்த்தியது. 1972 பிப்ரவரி 6ஆம் தேதி அபாரிஜின் தூதரகம் தங்களின் கோரிக்கைகளை முழுமையாக வெளியிட்டது. வடக்கு ஆஸ்திரேலியா முழுவதும் அபாரிஜின்கள் செய்யப்பட்ட ஆட்சியே செய்ய வேண்டும், அங்கே ஓர் அபாரிஜின நாடாளுமன்றம் கட்டப்பட வேண்டும், வடக்கு ஆஸ்திரேலியாவில் கனிம வளம் வெட்டியெடுக்கப்படும் பணி தங்கள் கட்டுப்பாட்டில் விடப்பட வேண்டும், அந்த கனிம வளங்களில் தங்களுக்கான ஈவுத்தொகையை, அதாவது பங்கை வழங்க வேண்டும், ஆஸ்திரேலியா முழுவதும் உள்ள அபாரிஜின்களின் புனித தலங்கள் அனைத்தும் தங்களின் கட்டுப்பாட்டில் விடப்பட வேண்டும், தங்களிடமிருந்து அரசு அபகரித்த நிலங்களை திருப்பித் தர வேண்டும், அப்படி இல்லையெனில் அந்த நிலங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். ஆஸ்திரேலியாவின் எதிர்க்கட்சி தலைவர் போராட்ட தலைவர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினார். இது அந்த போராட்டத்துக்கு கிடைத்த பெரும் வெற்றியாக பார்க்கப்பட்டது. இந்த செய்தி ஆஸ்திரேலியா முழுவதும் பரவியது. அடுத்தடுத்து அபாரிஜின போராளிகள், நில உரிமை போராளிகள், வழக்கறிஞர்கள் என பலர் கான்பெரா நோக்கி படையெடுத்தனர். 1972 பிப்ரவரியில் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் தொடங்கும் நேரம் நாடாளுமன்றத்தின் பூங்காவில் 11 டென்ட்டுகளை போராட்டக் குழுக்கள் அமைத்திருந்தார்கள். இது ஒரு நாடாளுமன்றம், நாங்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் தான் ஆட்சி செய்வோம், இந்த கூடாரத்தில் இருந்தபடி ஆஸ்திரேலியாவை ஆட்சி செய்வோம் என்று அறிவித்தார்கள். அபாரிஜின கொடி அங்கு ஏற்றப்பட்டது. அவர்களே தங்களுக்குள் அமைச்சக பொறுப்புகளை பிரித்து கொண்டதாக அறிவித்தார்கள். இது அபாரிஜின்களின் நாடாளுமன்றம்.
இதன் அருகே வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று சுவரிலும் எழுதினார்கள். ஆஸ்திரேலிய தேசிய மாணவர் சங்கத்தின் ஆதரவை அபாரிஜின தலைவர்கள் கோரிய போது மாணவர்கள் உடனடியாக கிளம்பி வந்து கூடாரங்களில் அமர்ந்து கொண்டார்கள். மெல்ல மெல்ல சர்வதேச அளவில் ஆதரவு பெருகியது. சோவியத் தூதர்கள், அயர்லாந்து இராணுவ வீரர்கள், கனடிய இந்தியர்கள் என பலர் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் போராட்டக்காரர்களை நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என ஆஸ்திரேலிய அரசு நினைத்தது. ஜூலை 20ஆம் தேதி காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பெரும் மோதல் ஏற்பட்டது. கூடாரங்கள் அகற்றப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டார்கள். 3 தினங்களில் 200 போராட்டக்காரர்கள் மீண்டும் அதே இடத்தில் கூடாரங்களை அமைத்தனர். மீண்டும் காவல்துறையினர் அவர்களை அகற்றினர். இம்முறை மேலும் அதிகமான அபாரிஜின்களை கைது செய்தனர். நாடாளுமன்ற வளாகம் தொடர்பாக இந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் இந்த இடம் காமன்வெல்த்துக்கு சொந்தம் என்பதால் அபாரிஜின மக்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த இயலாது என தீர்ப்பு வழங்கியது. உடனே அரசு இதை மாற்றியமைக்கும் விதமாக புதிய சட்டத்தை இயற்றி கையுடன் கூடாரங்களையும் அகற்றி அனைவரையும் கைது செய்தது. ஆனால் அடுத்த வாரம், அதாவது 1972 ஜூலை 31ஆம் தேதி 2000 பேர் நாடாளுமன்றத்தின் பூங்காவில் திரண்டனர். இம்முறை ஏராளமான கூடாரங்களை அமைத்தனர். இப்படியாக 1972 முதல் 1992 வரையிலான காலகட்டத்தில் அபாரிஜின தூதரகங்கள் ஆஸ்திரேலியா முழுவதும் அமைக்கப்பட்டன. Brisbane, Cowra, James Prince Point, Moore Perth, Port Augusta, Portland, Redfern, Sandon Point, Swan Valley, Woomera என ஆஸ்திரேலியாவெங்கும் அபாரிஜின நாடாளுமன்ற கூடாரங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்தன. அவர்கள் தொடர்ந்து தங்களின் நில உரிமைகள், அரசியல் பிரதிநிதித்துவம், சுயநிர்ணய உரிமை, இறையாண்மை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டி வந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய உத்திகளில் புதிய போராட்ட முறைகள் முளைத்த வண்ணம் இருந்தன. 2003இல் இந்த கூடாரங்களில் ஏற்பட்ட மர்மமான தீயில் அவர்களின் 31 ஆண்டுகால ஆவணங்கள் சாம்பலாகின. ஆனால் மீண்டும் சில தினங்களில் கூடாரங்கள் அங்கே முளைத்தன. போராட்டம் வலிமை பெற்றுக்கொண்டே வந்தது. 2012இல் தங்களது 40வது போராட்ட ஆண்டை பெரிதாக கொண்டாடினார்கள். 2 தினங்கள் தொடர் சொற்பொழிவுகள், இசை நாடகங்கள் என நிகழ்வுகள் நடைபெற்றன. ஆஸ்திரேலியா முழுவதிலும் இருந்து அபாரிஜின மக்கள் வந்து இந்த கூடாரத்தின் நிர்வாகத்தை தங்களுக்குள் மாற்றி மாற்றி சுற்றுகளில் நடத்தினர். 1972இல் தொடங்கிய அவர்களது போராட்டமும் இந்த கூடாரமும் ஆஸ்திரேலிய அரசியல் தனக்கான நிரந்தர இடத்தை பிடித்தது. 50 ஆண்டுகளாக அவர்களின் போராட்டம் இடைவிடாது இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது பெரும் வியப்பான செய்தி. 250 ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறியவர்கள் அந்த நாட்டின் பூர்வ குடிகளை இரண்டாம் பிரஜைகளாகவே மாற்றிவிட்டார்கள். இருப்பினும் எல்லா துயரங்களையும் தாண்டி அங்கே ஒரு தலைமுறை தங்களின் உரிமைகளுக்காக போராடி பல வெற்றிகளை பெற்றுள்ளது. கல்வி, சுகாதாரம், வீட்டு வசதி, வேலைவாய்ப்பு, விளையாட்டு உள்ளிட்ட பல துறைகளில் அவர்கள் பிரதிநிதித்துவம் பெற்றுள்ளார்கள். அவர்களின் நிலத்தில் வெட்டியெடுக்கப்படும் கனிம வளங்களிலிருந்து ஒவ்வொருவருக்கும் பங்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அபாரிஜின கூடாரங்கள் பலமுறை ஆஸ்திரேலிய பிரதமர்களை மன்னிப்பு கோர வைத்துள்ளன. உலகம் முழுவதிலுமிருந்தும் பார்வையாளர்களை இந்த கூடாரம் ஈர்க்கத் தொடங்கியது. இங்குள்ள கூடாரங்களின் மத்தியில் ஒரு நெருப்பு 50 ஆண்டுகளாக எரிந்த வண்ணம் உள்ளது. இங்கே வெறும் அபாரிஜின்கள் அனைவரும் கையில் நிறைய பசை, எண்ணெய் சத்துடன் கூடிய இலைகளை கொண்டு வருகிறார்கள்.
அந்த இலைகளை நெருப்பிலிடுவது ஒரு புரட்சிகரமான சடங்கு போல் நடைபெறுகிறது. அங்கே வரும் பார்வையாளர்களுக்கு போராட்டம் குறித்த முழு வரலாற்றையும் விளக்குகிறார்கள். இந்த கூடாரத்தில் நடைபெறும் உரைகள், இசை என அனைத்து நிகழ்வுகளையும் நீங்கள் அவர்களின் இணையத்தில் அறிந்து கொள்ளலாம். நான் அங்கு சென்றபோது முதல் நாளே இந்த டென்ட் அசம்பிளிக்கு சென்று அவர்களுடன் நீண்ட நேரம் செலவிட்டேன். உலக வரலாற்றில் நிகழும் ஒரு முக்கிய போராட்டத்தின் நெருப்பில் நானும் சில இலைகளை இட்டேன். பெரிய எண்ணிக்கையில் அபாரிஜின்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக அவர்கள் அந்நியர்களுடன் தனிப்பேச்சில் ஈடுபடுவதில்லை. அங்கே ஒரு அபாரிஜின் என்னை பார்த்து, நீ எங்கள் சகோதரன் என்றார். தோற்றத்தில் நாம் அனைவரும் ஒன்றாகவே இருக்கிறோம், மனதார நான் உங்கள் பக்கமே நிற்கிறேன் என்று சொல்ல என் கண்கள் பணித்தன. அங்கிருந்து வெளியேறி தொலைவில் நின்று ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தையும் அதன் பூங்காவில் நடக்கும் போராட்டத்தையும் ஒரு சேர பார்த்து கொண்டே இருந்தேன். இந்தியாவின் நாடாளுமன்ற வாயிலின் அருகில் யாரேனும் இப்படி போராட்டம் நடத்திவிட இயலுமா என்கிற கேள்வி மனதில் எழுந்ததை என்னால் தவிர்க்க முடியவில்லை. இதில் ஒரு முக்கியமான போராளி பற்றி கூறியாக வேண்டும். 1971இல் பிறந்த யூனு பிங்கு ஒரு அபாரிஜின். குழந்தை பருவம் முதலே தன் பாட்டியிடமிருந்து கதைகள், பாடல்கள் வழியாக தன் நிலத்தின் எல்லா பண்பாட்டு கூறுகளையும் கேட்டு வளர்ந்தார். அவர் பார்வை சவால் கொண்டோர் என்பதால் அவரால் இனி அனைத்தையும் கேட்க மட்டுமே முடியும். இசையை கேட்டு கேட்டு அவர் பல இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக்கொண்டார். மெல்ல மெல்ல பல இசைக்குழுக்கள் இணைந்து கோரஸ் பாடி அதன் வழியே தனக்கான ஓரிடத்தை பெற்றார். யோது இண்டி, சால்ட் வாட்டர் போன்ற இசைக்குழுக்களில் பாடியவர். 2008இல் தனது முதல் சொந்த ஆல்பத்தை வெளியிட்டார். உலகம் முழுவதிலும் இருந்து பாராட்டை பெற்றார். வாய்ப்புகளும் வருமானமும் குவிந்தன. அனைத்தையும் அபாரிஜின முறைப்படி தன் குடும்பத்தார், சமூகத்தாருடன் பகிர்ந்து கொண்டார். அவரை பேட்டி எடுக்க பல ஊடகங்கள் துரத்திய போதும், என்னிடம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை, எங்கள் பாடல்களை கேளுங்கள், அதில் எங்களின் ஒட்டுமொத்த வலியும் பொதிந்துள்ளது என்றார். அபாரிஜின மக்களின் வலிகளை இசையாக்கி நிரந்தரப்படுத்திவிட்டு 2017 ஜூலை 17ஆம் தேதி மறைந்தார். இணையத்தில் கிடைக்கும் அந்த பாடல்களை இன்றிரவு நீங்கள் கேட்கலாம். வரலாறு சிறப்புமிக்க இத்தகைய பேச்சுகளையும் வீடியோக்களையும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஹிஸ்ட்ரி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.